கர்ப்பத்துடன் ஒரு போட்டோஷூட். சுந்தரி கேப்ரியல்லாவின் அழகிய புகைப்படங்கள். சின்னத்திரை மூலம் பிரபலமாகி தற்போது ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வரும் கலைஞர்களில் ஒருவர் நடிகை Gabriella செல்லஸ். விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு சீசன் ஃபைவ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு பிரபலமான Gabriella அதன்பின் மேடை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வந்தார். இதனைத் தொடர்ந்து ஐரா, என் போர், செத்தும் ஆயிரம் பொன், கருப்புதுரை போன்ற படங்களில் நடித்தும் வந்தார். அதன்பின் சன் டிவியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் துவங்கப்பட்ட சுந்தரி சீரியலில் முக்கிய ரோலில் நடிக்க ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட ஆயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு எபிசோடுடன் சுந்தரி சீரியல் கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதியுடன் நிறைவுற்றது. சுந்தரி சீரியலுக்கு பின் இந்த சீரியலில் நடிக்கும் போது சமீப காலமாக சுந்தர் தன் கணவர் ஆகாஷை விவாகரத்து செய்கிறார் என்ற தகவல் வெளியாகி வந்தது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் கணவருடன் இணைந்து புகைப்படம் எடுத்தும் கர்ப்பமாக இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து முற்றுப்புள்ளி வைத்தார் Gabriella. சீரியலிலிருந்து தற்போது விலகிய Gabriella கர்ப்பத்துடன் ஊர் மக்களுக்கு நடிப்பு சொல்லிக் கொடுத்து வருகிறார். இணையதளத்தில் ஆக்டிவாக இருக்கும் Gabriella கர்ப்ப காலத்தில் எடுத்த அழகிய கிராமத்து புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார்.